எல்லா டைரக்டர்ஸும் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் இல்லையா? That's nice, keep me informed.
என்னன்னா ரொம்ப பிஸியா பேசிட்டு இருக்கேள்?
ஒண்ணுமில்ல, ஆஃபீஸ் செக்ரட்டரி டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்கிட்ட.
சரி சரி, நான் இன்னைக்கு குடும்ப தகவல் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்றேன், சொல்லவா?
ம், அவள் கொடுக்குறேங்கிற மெல்லாம இருக்க முடியுமா? போடு.
ஃபர்ஸ்ட் அப்டேட், நீலகண்டனும் பர்வதமும் நம்மள கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கா. தம் மாப்பிள்ளை செஞ்சது பெரிய குற்றம்னு உணர ஆரம்பிச்சுட்டா.
ஆனா அவளோட சம்பந்திங்க இதை புரிஞ்சுட்டாவே தெரியலையே.
வாஸ்தவம் தானா? இது வரைக்கும் அவ இவாத்துக்கு ஒரு போன் கூட போட்டு பேசலையா? என்ன மரியாதை பாருங்கோ.
இப்படியே விட்டுட்டாக்க அவ உறவுகளுக்கு நடுவில் இருந்த விரிசல் பெருசாயிட்டே போகுமே. என்ன பண்றது, இதெல்லாம் நம்ம கையிலே இருக்கு.
அப்டேட் நம்பர் டூ, சாம்பு சாஸ்திரிகள் பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கான்.
அப்படியா? யார் சொன்னா?
கோவில்ல செல்லம்மா மாமிய பார்த்தேன், பேச்சு வாக்குல அப்படியே சொன்னா. பாவம், நல்லபடியா கல்யாணம் நடக்கட்டும், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா.
சந்தோஷம்தான். ஆனா சாம்பு நம்ம கிட்ட இதை பத்தி போன்ல கூட ஒரு வார்த்தை சொல்லலையே.
சஷ்டிப்த பூர்த்திய பண்ணி வைக்க அவரை கூப்பிடலங்கிற வருத்தமா இருக்கும்.
நான் அவரை கூப்பிடுன்னு தானே சொன்னேன், நீ தானே வேண்டான்னு.
நம்மாத்துல பூஜை பண்ணவே இஷ்டம் இல்லைன்னு போனார். அவரை போய் என்ன கெஞ்ச சொல்றீங்களா? கூப்பிட்டு இருந்தாலும் அவர் வரமாட்டாருனா? இவ்வளவு எதுக்கு பத்திரிக்கை அனுப்பினமே, அவர் வந்தாரா?
தான் ஃபோன் பண்ணி அப்பாலஜைஸ் பண்ணிட்டாருமா, ஜுரமா இருந்து வர முடியலன்னு.
சரி சரி சரி.
அவர் வராட்டானே, அவன் ஆம்படையாலும் பொண்ணு வந்து சாப்பிட்டு தானே போனான்.
ஆஹா, உங்க சாம்பு சாட்சிகளை நான் ஒன்னும் சொல்லிடல, பாஞ்சிட்டு வராதீங்கோ. ம், லாஸ்ட் அப்டேட், வேம்பு சாட்சிகளை வீட்டை காலி பண்ண சொல்லி ஓனர் கெடு வச்சுட்டானா?
அப்படியா? நன்னா வேணும் அந்த பிராமணனுக்கு. அசோக் அனாவசியமா உசிப்பி விட்டு தெருவில் கொண்டு வந்து நிறுத்தினாரோ இல்லையோ, இப்ப புரியும் அவருக்கு. முற்பகல் செய்யின் பிற்பகல் வலியம். யாருக்கிட்ட இதெல்லாம் பண்றான்? இது என்னோட வீடுமா, என்ன கேட்காம ஏன் இப்படி பண்ணா? இடியட்.
ஐயோ கத்தாதீங்கோ, உங்க சொத்தை யாரும் எழுதி ஒண்ணும் வாங்கிடல. அவன் அப்படி சொல்லிருக்கானா? ஆனா வேம்பு அதெல்லாம் எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டாரா? சிங்காரம் சொன்னா.
Whatever it is, அவன் எங்க வேணா தங்கிக்கிட்டோம், நம்ம மாத்துல அவனுக்கு இடம் கிடையாது. நம்ம குழந்தைய நம்ம இருந்து பிரிச்சு அவனுக்கு எக்காரணத்தை கொண்டு இந்த வீட்டுல இடம் கிடையாது. இந்த நிலைமை வேற யாருக்கா வந்திருந்தா கூட ஒபலைஜ் பண்ணிருப்பேன். Not for Vembu, never.
Show இருங்கோ, இப்பதான் உடம்புக்கு வந்து பிபி கண்ட்ரோல் ஆயிருக்கு, அதுக்குள்ள எதையாவது இழுத்து விட்டுக்காதீங்க.
சரி, அதெல்லாம் விடு. நீ எனக்கு நிறைய விஷயத்துல அப்டேட் பண்ண, நான் உனக்கு ஒரு விஷயம் அப்டேட் பண்றேன்.
ம், சொல்லுங்க.
வசு, எனக்கு வயசாயிட்டே வருது, முன்ன மாதிரியெல்லாம் ஆஃபீஸ் வேலையை எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்ண முடியல.
ம், அதுக்குதான் ரமேஷ வச்சு அவன் முதலுக்கே மோசம் பண்ணிட்டு போயிட்டான்.
விடு, இப்ப அதை பத்தி என்ன? அந்த போஸ்ட்டுக்கு இன்னொருத்தர் அப்பாயிண்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். கெஸ் பண்ணு.
சிங்காரம் தானே?
கொழுப்பு ஜாஸ்தி உனக்கு. அந்த போஸ்ட் போய் சிங்காரத்தை அப்பாயிண்ட் பண்ணுவனா? நல்ல வேளை மாமியை போட்டுன்னு சொல்லாம இருந்தியே.
கொடுத்தாலும் உங்களை யாரும் என்ன கேட்க முடியும்?
இந்த பாரு, உன்னோட கோவம் எனக்கு புரியுறது. அந்த போஸ்ட்டுக்கு நீ பிச்சுமணியை ரெக்கமெண்ட் பண்ண, நான் அதை ஓவர்லுக் பண்ணிட்டு ரமேஷ் அப்பாயிண்ட் பண்ண, அந்த கோவம் தானே?
கவலையப்படாத, இப்ப அந்த போஸ்ட் பிச்சுமணிக்கு தான் போறது. ஃபைனலா காஞ்சனாவோட குழந்தை பிச்சுமணிக்கு தான் அந்த போஸ்ட். ஹாப்பி? எல்லாம் டிசைட் பண்ணியாச்சுமா?
தேங்க்யூடா. நான் இப்பவே காஞ்சனாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
பண்ணு பண்ணு.
ஹலோ, யாரு காஞ்சனாவா?
கடவுளெனும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, முதலாளி முதலாளி.
டேய் பெரிய மனுஷா,
சார் உங்களை பார்த்தா சார் பாடிட்டு இருந்தேன் ஒஸ்தியா.
காதுல விழுந்துச்சு, அதுதான் கிட்ட வந்தேன்.
சொல்லுங்க சார்.
உங்கள்கிட்ட ஒரு ஐடியா கேட்கணுமே.
சார் கேளுங்க சார். ஏன் சார் ஆபீஸ் ஏதாவது பிரச்சனையா சார்? சொல்லுங்க சார், நான் தீர்த்து வைக்கிறேன். பேச்சுவார்த்தைலாம் பண்ணி ஒரு பிரச்சனை வராது தொழிலாளியால, நான் பாத்துக்கிறேன் சார்.
ம், அந்த மாதிரி பிரச்சனை வந்தா உன்னை கன்சல்ட் பண்றேன்.
சரி சார்.
இப்போ எனக்கு தெரிய வேண்டியது, அடிக்கடி நம்ம வீட்டுக்கு பிச்சுமணின்னு ஒரு பையன் வந்து போயிட்டு இருக்கான்ல, அவனை பத்தி நீ என்ன நினைக்கிற?
என்ன சார்? ஆ, தங்கமான பையன் சார், ரொம்ப நல்ல பையன்.
ம்
உங்க பேர உசுரே வச்சுக்கிறான்.
ம்
உடம்பு சரியில்லை படுத்தீங்களா? ஓடி ஆடி எவ்வளவு வேலை செஞ்சான் தெரியுமா? தங்கமான பையன் சார், வெரி குட் பாய். உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பையன் தேவை சார்.
ம் நான் அப்படித்தான் நினைச்சேன்.
படம்
அவனுக்கு நம்ம ஆபீஸ்லயே ஒரு வேலை போட்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
நம்ம ஆபீஸ்லயே அவனுக்கு வேலை போட்டு தரேன்னு சொல்றீங்களா? ம். இல்ல என்ன பச்சுக்கிறான் அந்த பையன்? ஐயோ
இன்டர்வியூ எடுக்கிற ஒரு வார்த்தை கேட்டா என்ன பெருசா ஹோதாலாம் பண்ணிட்டு இருக்க.
சார். ஓ அப்படியா, சரி சரி சரி, வேலை போட்டு கொடுக்கலாம், விசுவாசமா இருப்பான், குட் பாய்.
ஏன்னா காஞ்சனாக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன்னா அவ அப்படியே சந்தோஷத்துல ஆகாசத்துக்கு பூமிக்கு எகிரி குதிச்சுட்டு இருக்கானா. இத்தனை நேரம் பாருங்க, எங்க சொந்தக்கார அத்தனை பேருக்கும் நியூஸ் போயிருக்கும்.
ஆமா,
ம் ம்
நான் சொன்னப்பவே நீங்க பிச்சுமணியை முதல்லயே வேலைக்கு வச்சுட்டு இருந்திருக்கலாம்.
டிவி நியூஸ் மாதிரி.
இப்ப பாருங்க, நீங்க ரமேஷை வச்சுட்டு அவன் இப்ப கம்பி எண்ணிட்டு இருக்கான் பாருங்க.
ஆமாங்க, ரொம்ப மோசமான பையங்க, ரொம்ப மோசமான பையன்.
ம்.
கம்பி எண்ண வேண்டியதுதான். விசுவாசமா இருக்கணுங்க. உண்டை வீட்டுக்கு ரெண்டு கம் பண்ணக்கூடாதுங்க. வீட்டுல சோறு சாப்பிடுறீங்கல்ல, உப்பு போட்டு சாப்பிடுறீங்கல்ல, துரோகம் பண்ணக்கூடாதுங்க, திருட்டு வேலை பண்ணக்கூடாதுங்க.
ம்
ம்.
இது எங்க இருந்தது?
அந்த டேபிள்ல அனாதையா கடந்தது, காப்பாத்தினேன்.
ம்
பத்திரமா உங்களுக்காக பாக்கெட்ல வச்சிருக்கேன்.
ம் விசுவாசி.
ஐ.
ஹமாம் சோப் வழங்கும் சோவின் எங்கே பிராமணன் சோப் வழங்கும் சோவின் எங்கே பிராமணன்.
என்ன
என்ன?
நாதன் நம்ம பிச்சுமணிக்கு அந்த ரமேஷோட போஸ்டர் போட்டு கொடுத்துட்டார் தெரியுமோன்னா?
ஆமாண்டி, நேக்கு அவன் ஃபோன் பண்ணினான். நம்ம ரெண்டு பேரும் நேரா நாதநாத்துக்கு போயிட்டு அப்படியே அவருக்கு ஒரு thanks சொல்லிட்டு வந்துருவோம். என்ன?
கண்டிப்பா ஒரு வழியா பிச்சுமணியோட டென்ஷன் ஒஞ்சுது. இந்த நியூஸ் அவன்கிட்ட சொன்ன உடனே தொப்புன்னு என் கால்ல விழுந்துட்டான். இதெல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் மணின்னு சொல்றான். என் கண்ணே கலங்கிடுத்து.
என் தங்க கௌரி ஊர்ல இருந்து லெட்டர் போட்டிருக்காடி.
என்னவா
இல்ல யோசிச்சு பார்த்தாலாம், டிவியில பாடிண்டே இருந்தா ஃபியூச்சர்ல கல்யாணம் பண்ணிக்கிறதுல பிரச்சனை வரும்னு பட்டதான். என் தங்க கௌரி ஊர்ல இருந்து லெட்டர் போட்டிருக்காடி.
என்னவா?
இல்ல யோசிச்சு பார்த்தாலாம், டிவியில பாடிண்டே இருந்தா ஃபியூச்சர்ல கல்யாணம் பண்ணிக்கிறதுல பிரச்சனை வரும்னு பட்டதான். அவையே பிடிச்சிருக்கு, அதனாலேயே பாடுறத நிறுத்துறேங்கிறா, கல்யாணத்தை பண்ணி வையுங்கிறா. இதுல என்ன தப்பு இருக்கு?
இந்த பாருங்கோ, பட்டாபிக்கு ஏற்கனவே அலையன்ஸ் பிக்ஸ் ஆயிடுத்து. தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
இருந்தா என்ன, பட்டாபியே பிடிச்சிருக்கு, அதனாலேயே பாடுறத நிறுத்துறேங்கிறா, கல்யாணத்தை பண்ணி வையுங்கிறா. இதுல என்ன தப்பு இருக்கு?
இந்த பாருங்கோ, பட்டாபிக்கு ஏற்கனவே அலையன்ஸ் பிக்ஸ் ஆயிடுத்து, தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
இருந்தா என்ன?
என்ன வேண்டானா, பெண் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவா.
என் தங்க கௌரி மட்டும் பொண்ணு இல்லையா? இங்க பார், இந்த வரனை நான் முடிக்கலன்னா அவ பாவம் என்ன சும்மா விடாதிரி.
என்னமோனா நீங்க செய்யறது நியாயமே இல்ல, அதான் நான் சொல்லுவேன்.
ம் போறோம், நீ இதுல தலையிடாத, இது என் தங்க கல்யாண விஷயம்.
இத பார்ப்பா முரளி, பட்டாபிக்கு இந்த அலையன்ஸ் ஃபிக்ஸ் ஆயிடுது.
அதெல்லாம் ஒண்ணு நீங்க சொல்லப்படாது. ஒரிஜினல் அலையன்ஸ் எங்களோடது தான், அதனால நீங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சுதான் ஆகணும்.
சரி, அந்த அக்ரிமெண்ட் தான் கேன்சல் ஆயிடுத.
அதெல்லாம் இப்ப என் தங்க கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறதுக்கு ஒத்துட்டு இருக்காள. இல்ல,
இத பார்ப்பா முரளி, பட்டாபிக்கு இந்த அலையன்ஸ் ஃபிக்ஸ் ஆயிடுது.
அதெல்லாம் ஒண்ணு நீங்க சொல்லப்படாது. ஒரிஜினல் அலையன்ஸ் எங்களோடது தான், அதனால நீங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சுதான் ஆகணும்.
சரி, அந்த அக்ரிமெண்ட் தான் கேன்சல் ஆயிடுத.
அதெல்லாம் இப்ப என் தங்க கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறதுக்கு ஒத்துட்டு இருக்காள. இல்ல.
அவன் தங்கைக்கு நல்ல இடம் கிடைக்கணுமேங்கிற தீவிரம் அவனுக்கு, அதனால மோதி பாக்குறான். இதுல என்ன தப்பு?
அப்ப எங்க பையன் பட்டாபிக்கு அலையன்ஸ் ஃபிக்ஸ் ஆயிடுது, நீயே அவன்கிட்ட சொல்லல?
ஏன்னா அவன் பேசினது என்னை யோசிக்க வச்சுடுத்து.
என்னடி சொல்ற?
இங்க பாருங்கோ, கல்யாணங்கிறது ஒரு சந்தை. ஒரு சரக்க பாக்குறோம், இன்னொரு சரக்க முடிக்கிறோம். இதெல்லாம் நடக்கிறதானே.
அவகிட்ட டேர்ம்ஸ் எல்லாம் பேசி ஃபைனலைஸ் பண்ணியா எடுத்துடி. இப்ப திடீர்னு பின் வாங்கினா நாம நாக்கு சுத்தம் இல்லாதவன்னு நாலு பேர் பேச மாட்டாளா? அந்த மனுஷன் கஷ்டப்பட்டார்னா நாம நன்னா இருப்போமா? வேதம் படிச்சவர் அந்த மனுஷன். நான் சாதாரண பல்ஜாரன்.
அவட்ட என்ன இருக்கு, என்ன இருக்குன்னு கேக்குறேன். இத பாருங்கோ, இவாளோ நல்ல வசதியான இடம், கல்யாணமும் நன்னா பண்ணி தரேங்கிறா, கழுத்து நிறைய நகை நட்டு போடுறேங்கிறா. நாமளும் நகையை கொஞ்சம் கேட்டு வாங்கிக்கலாம்னா. நீங்க பெருசா வைதிகம் வைதிகம் சொல்றேல, அவாட்ட என்ன இருக்கு? தர்பையும் பூணலும் மட்டும்தான் இருக்கு. நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கண்ணா, கேளுங்களேன்.
என்னடி இது திடீர்னு இப்படி பேசுற? நேத்தி வரைக்கும் என்னையும் உன்னையும் நம்பி யாரும் பொன் கொடுக்க முன்வரலையே. எவ்வளவு வேதனைப்பட்டிருப்ப, எவ்வளவு கோயில் ஏறிய.
இருக்கு. நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கண்ணா, கேளுங்களேன்.
என்னடி இது திடீர்னு இப்படி பேசுற? நேத்தி வரைக்கும் என்னையும் உன்னையும் நம்பி யாரும் பொன் கொடுக்க முன்வரலையே. எவ்வளவு வேதனைப்பட்டிருப்ப, எவ்வளவு கோயில் ஏறிய.
நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுதுண்ணா. ஆனா நம்ம பட்டாபிக்கு ஒரு நல்ல இடம் அமையணுமேங்கிற ஆதங்கம் தான். ஒண்ணு வேணா பண்ணுங்கோ, அவாலண்ட போய் கடன் உடனே வாங்கியானோ ஆர்த்திக்கு விலை வசதியா ஒரு வைர நெக்லஸ் கல்யாணத்துக்கு போட சொல்லுங்கோ. அப்படி போட்டால்னா மாடியாத்து சம்பந்தம் கை நழுவி போயிடுத்தேங்கிற வருத்தம் நேக்கு தெரியாம இருக்கும்.
அவ கிட்ட போய் வைர நெக்லஸ பத்தி பேச நேக்கு மூஞ்சி இல்லடி.
ஆ, மாடியாத்து சம்பந்தம் கை நழுவி போயிடுத்தேங்கிற வருத்தம் நேக்கு தெரியாம இருக்கும்.
அவ கிட்ட போய் வைர நெக்லஸ பத்தி பேச நேக்கு மூஞ்சி இல்லடி.
எனக்கு இருக்கு.
என் பேர் அனந்தராம, நான் ஒரு அட்வொகேட்.
சந்தோஷம். ஆ
அசோக் உங்க பிரச்சனையை பத்தி என்கிட்ட சொல்லி என்னால உங்களுக்கு என்ன உதவி பண்ண முடியுமோ எல்லாம் பண்ண சொல்லியிருக்கான்.
அப்படியா? என்னவோ போங்கோ, நேக்கு கையும் ஓடல காலும் ஓடல. திடீர்னு வீட்டை காலி பண்ண சொல்லிட்டா. இருபது வருஷமா இந்த வீட்டுல நாங்க புழங்கிட்டு இருக்கோம்.
அப்படிலாம் திடீர்னு வீட்டை காலி பண்ண சொல்லிட முடியாது.
அப்படியா?
ப்ராப்பர் நோட்டீஸ் கொடுத்து தான் காலி பண்ண சொல்ல முடியும்.
ஓஹோ,
நீங்க வாடகையெல்லாம் ஒழுங்கா கொடுத்துன்னு வரணும்னு.
அதெல்லாம் கரெக்டா கொடுத்துட்டு வரேன். ரசீது கூட வச்சுட்டு இருக்கேன்.
அப்புறம் என்ன, ஒரு கேஸை போடலாம். கேஸை போட்டுட்டு இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு காலி பண்ண சொல்ல முடியாது, இப்படி பண்ணிடலாம். The law is very clear in these matters. It doesn't permit any exploitation.
அதெல்லாம் வேண்டாம். கேஸ் கீசர் போனா நிறைய செலவாகும். எனக்கு வசதி இல்லை.
கேஸை போட மாட்டான் ஓய், போடுவோம்னு பயமுறுத்தி வைப்போம்.
ஓ,
விஷயம் கோர்ட்டுக்கு போச்சுன்னா அது மாட்டுக்கு பத்து வருஷத்துக்கு இழுத்துட்டு போயிட்டே இருக்கும்.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
இருக்கட்டும். அப்புறம் அசோக் வந்தான்னா நான் வந்துட்டு போறேன்னு சொல்லுங்க.
அவசியம் சொல்றேன்.
அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம மாத்துல இந்த அமாவாசை தர்ப்பணம் பண்ணிக்கிறதுக்கு வாத்தியாரும் கிடைக்க மாட்டேங்கிற.
என்ன? அடராமா,
அதனால மாசம் மாசம் வந்து தர்ப்பணம் பண்ணி வைக்க முடியுமா?
மாசம் மாசம் வரணுமா? ரொம்ப தேங்க்ஸ்டா.
இருக்கட்டும். அப்புறம் அசோக் வந்தான்னா நான் வந்துட்டு போறேன்னு சொல்லுங்க.
அவசியம் சொல்றேன்.
அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம மாத்துல இந்த அமாவாசை தர்ப்பணம் பண்ணிக்கிறதுக்கு வாத்தியாரும் கிடைக்க மாட்டேங்கிற.
என்ன? அடராமா,
அதனால மாசம் மாசம் வந்து தர்ப்பணம் பண்ணி வைக்க முடியுமா?
மாசம் மாசம் வரணுமா? உங்க ஜாகை எங்க இருக்கு?
பாலவாக்கத்துல.
பாலவாக்கமா?
ஆ,
ரொம்ப தூரமாச்சே எங்க ஆத்துல இருந்து.
ரொம்ப தூரம் தான். ஆனா உங்க வீட்டு பிரச்சனை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம்.
உங்க ஆத்து தர்ப்பண பிரச்சனை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். நானே மாசம் மாசம் வந்து பண்ணி சொல்றேன்.
ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வரட்டுமா? இந்தாங்க.
என்ன உங்களுக்கு விஷயம் தெரியுமோ? நம்ம மாட்டு பொண்ணு ராமசுப்புக்கு சமைக்க கத்து கொடுத்துட்டு இருக்கா.
ராமசுப்பு இன்ஜினியரிங் படிக்கிறான், அவன் எதுக்காக சமையல் கத்துக்கணும்?
ஒருவேளை மன்னி ராமசுப்புவ மறுபடியும் ஹாஸ்டல்ல சேர்த்துட்டு சுயம்பாகம் பண்ண சொல்ல போறாளோ என்னவோ.
இதெல்லாம் எதுக்கு? படிக்கிற குழந்தை எதுக்காக சிரமப்படுத்திட்டு இருக்க? இந்த ராஜிக்கு வர வர என்ன பண்றதுன்னு புரிய மாட்டேங்கிறது.
பாத்து பேசுங்க அண்ணா, ஏதாவது வெடுக்குன்னு சொல்லிட போறா.
வெடுக்குன்னு சொல்லுவாங்கிறதுக்காக நம்ம வாயை முடிஞ்சு சும்மா இருக்கணுமா? எதை கேட்கணுமோ கேட்டுதான் ஆகணும். உங்களுக்கு எல்லாம் தைரியம் இருந்தா பேசுங்கோ, நான் விட போறதில்ல, கேட்க தான் போறேன்.
அப்பா வேண்டாம், விட்டுருங்கோ.
என்னத்தனா வேண்டாம் இப்படி சொல்லி சொல்லித்தான் வாயை அடைக்கிறேன். ராஜி துளுத்துட்டே போறா. இன்னைக்கு நான் விட போறதில்ல, ரெண்டுல ஒண்ணு பாத்துடுறேன். ஏ ராஜி,
இந்த வந்துட்டேன்பா. நீ கட் பண்ணவே, நான் வந்துடுறேன். என்ன?
கூப்பிட்டேளா?
அப்பா வேண்டாம், விட்டுருங்கோ.
என்னத்தனா வேண்டாம், இப்படி சொல்லி சொல்லித்தான் வாய் அடைக்கிறேன். ராஜி துளுத்துட்டே போறா. இன்னைக்கு நான் விட போறதில்ல, ரெண்டுல ஒண்ணு பாத்துடுறேன். ஏ ராஜி,
இந்த வந்துட்டேன்பா, நீ கட் பண்ணவே நான் வந்துடுறேன். என்ன கூப்பிட்டேளா?
சோப் வழங்கும் ஜோவின் எங்கே பிராமணன்.
அவன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கான்? பெரிசா பின்னால நட சக்கரவர்த்தி ஆப்பறணும் அவன்.
சமையல்னு சொன்னா உடனே நலன்கிறாங்க. இந்த நலன் என்ன பெரிய சமயக்காரரா?
சமையல்காரர் நள சக்கரவர்த்தியா சமையல் சக்கரவர்த்தியா? அப்படி இல்லை சார். அது அதாவது அது மாதிரி வந்திருக்கு.
சோப் வழங்கும் ஜோவின் எங்கே பிராமணன்.
அவன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கான்? பெரிசா பின்னால நட சக்கரவர்த்தி ஆப்பறணும் அவன்.
சமையல்னு சொன்னா உடனே நலன்கிறாங்க. இந்த நலன் என்ன பெரிய சமயக்காரரா?
சமையல்காரர் நள சக்கரவர்த்தியா சமையல் சக்கரவர்த்தியா? அப்படி இல்லை சார். அது அதாவது அது மாதிரி வந்திருக்கு. நளன் போறான். அப்போ இந்திரன், அக்னி, வருணன், யமன் நாலு பேரும் போறாங்க. இவங்க இவன் நள சக்கரவர்த்தி அவ்வளவு அழகானவன் நளன், அதாவது அவ்வளவு தேஜஸ், அவ்வளவு நல்லவன், புண்ணியாத்மா. இவன் போனோம்னா நமக்கெல்லாம் சான்ஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்க, அவனை கூப்பிட்டு எங்களுக்காக ஒரு காரியம் பண்ணுவியான்னு கேட்க பண்றானே, எங்களுக்காக ஒரு மெசேஜ் எடுத்துன்னு போவியா? அவ்வளவு நல்லவன், புண்ணியாத்மா. இவன் போனோம்னா நமக்கெல்லாம் சான்ஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்க, அவனை கூப்பிட்டு எங்களுக்காக ஒரு காரியம் பண்ணுவியான்னு கேட்க பண்றானே, எங்களுக்காக ஒரு மெசேஜ் எடுத்துன்னு போவியா? இவன் அவன்கிட்ட போய் சொல்றான், இந்த மாதிரி அவங்கெல்லாம் கேட்குறாங்க. அவன் பார்க்குறவன், நான் ஒன்று தானே கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கேன்னு அவன் சொல்றான். நானும் அப்படிதான் நினைச்சேன், ஆனால் இவங்ககிட்ட வார்த்தை கொடுத்துட்டேன், நீ போய் அவங்ககிட்ட சொல்லு, இது சுயம்பரத்தை வர சொல்லு எல்லாரையும், நான் ஒன்றை சூஸ் பண்ணேன்னா ஒன்று எடுத்துக்கிறேன், அவளை சூஸ் பண்ணேன்னா அவளை அப்படின்ற மாதிரி சொல்லு அப்படின்னு. சரின்னு இவன் போய் சொல்றான். சரி பார்த்துக்கலாமான்னு வராங்க. அவங்க நாலு பேரும் நலன் மாதிரியே வந்துடுறாங்க. இப்போ பார்த்தா அஞ்சு நலனுங்க, ஒன்றும் புரிய மாட்டேன்றது. இப்படியெல்லாம் போகுது. கடைசியில் அவர்களுக்கே வந்து இது நலன் பண்ணிக்கிறது தான் நியாயம்ன்றதுனால தங்க சுயரூபத்தை அவ வேண்டுதல் மேலே காட்டிடுறாங்க. அவ கல்யாணம் பண்ணிக்கிறான்னு வச்சுக்கோ, ஒன்றும் புரிய மாட்டேன்றது. இப்படியெல்லாம் போகுது. கடைசியில் அவர்களுக்கே வந்து இது நலன் பண்ணிக்கிறது தான் நியாயம்ன்றதுனால தங்க சுயரூபத்தை அவ வேண்டுதல் மேலே காட்டிடுறாங்க. அவ கல்யாணம் பண்ணிக்கிறான்னு வச்சுக்கோ.
அப்போ வந்து ஆளுக்கு ரெண்டு வரம் தராங்க நளனுக்கு. வருணன் ரெண்டு வரம் தரான், இந்திரன் ரெண்டு வரம் தரான், அக்னி ரெண்டு வரம் தரான். அதே மாதிரி யமனும் ரெண்டு வரம் தரான். யமன் கொடுக்கிற வரம் என்னன்னா, யமஸ்து அன்னரசம் பிராதாத் தர்மச்ச பரமாம் ஸ்திதம். அதாவது ஃபுட்டில் பெரிய டேஸ்ட், இன்கம்பேரபிள் டேஸ்ட் ஃபுட்டில், அண்ட் தர்மத்தில் என்னைக்கு நிலைச்சு ஃபர்ஸ்ட் நிற்கிறது. இது ரெண்டும் உனக்கு கொடுத்தேன். உனக்காக கூட இத்தனை சகோதரர்கள் இருக்காங்க, நாங்கள்லாம் வேற இருக்கோம். அவனுக்கு யார் இருந்தா? அது என்ன துன்பம்? அவனே அதுலேருந்து மீண்டு வந்தான். அதான் கிருத்தி நீ கவலைப்பட வேண்டாம்னு சொல்லி தான் நலச்சரித்திரம் நலோபாக்யானம்னு வரும் மகாபாரதத்துல. உனக்காக கூட இத்தனை சகோதரர்கள் இருக்காங்க, நாங்கள்லாம் வேற இருக்கோம். அவனுக்கு யார் இருந்தா? அது என்ன துன்பம்? அவனே அதுலேருந்து மீண்டு வந்தான். அதான் கிருத்தி நீ கவலைப்பட வேண்டாம்னு சொல்லி தான் நலச்சரித்திரம் நலோபாக்யானம்னு வரும் மகாபாரதத்துல. இவன் நலன் இதுக்கப்புறம் அவன் போறான், அவன் வந்து சூதாடுறான் அவனும். Because அவனை களி பிடிச்சுடுறது. களி வந்து ஏன் பிடிச்சதுன்னா, களி இந்த கல்யாணம் நடந்துடுறது நளனுக்கும் தமயந்திக்கும். அப்போ களி வந்துட்டு இருக்கான், களி புருஷன். அப்போ தேவர்கள்லாம் பார்க்கறான், இவங்க இந்த நாலு பேரை, இவங்க திரும்பி போயிட்டு இருக்காங்க. எங்கம்மா போயிட்டு இருக்கேன்னு கேட்குறேன். தமயந்தியை கல்யாணம் பண்ணிக்கிறது எப்போ பிடிக்கிறதுன்னு டைம் ஆப்பில்லை. ஏன்னா எல்லாம் நல்ல காரியமாகவே பண்றான். ஏன்னா ஒரு கெட்டது பண்ணா அப்போ பிடிச்சுடலாம். அப்போ நளன் என்ன பண்றான், ஒரு நாள் சந்தியாவந்தனம் பண்ணும்போது காலை அலம்பிக்காம உட்காந்து சந்தியாவந்தனம் பண்ணிடுறான். ஸோ காலை கழுவுல பிடுறான்னு பிடிச்சிட்டான். அப்போலேருந்து அவனுக்கு வந்தது காடு அது இது நிறைய வந்து அப்புறம் திரும்பி வந்தான்னு வச்சுக்கோங்க. அவன் எதுல கெட்டிக்காரன்னா குதிரைகள் இதுல கெட்டிக்காரன், குதிரைகளை கண்ட்ரோல் பண்றதுல, அதை வேகமா ஓட்டுறதுல. அப்படிதான் ஒரு ராஜா கிட்ட போய் சேர்றான் அவன். அந்த ராஜாவுக்கு என்னன்னா கணக்கு புலி அண்ட் டைஸ் சகுனி மாரி, அதுலேயும் புலி. கணக்கு புலினா எப்படின்னா, ஒரு தடவை அவன் நலன்னு போயிட்டு இருக்குச்ச, இந்த மரத்துல எவ்வளவு இலை இருக்கு தெரியுமான்னு கேட்குறான். அந்த ராஜாவுக்கு என்னன்னா கணக்கு புலி அண்ட் டைஸ் சகுனி மாரி, அதுலேயும் புலி. கணக்கு புலினா எப்படின்னா, ஒரு தடவை அவன் நலன்னு போயிட்டு இருக்குச்ச, இந்த மரத்துல எவ்வளவு இலை இருக்கு தெரியுமான்னு கேட்குறான். நலன் அதை எப்படி சொல்ல முடியுன்றோம். நான் சொல்றேன் உனக்கு இவ்வளோ இலை இருக்கு, கீழே விழுந்திருக்கிறது இவ்வளோ இலை, மரத்துல இருக்கிறது இவ்வளோ இலை, ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இவ்வளோன்றான். அப்புறம் நலன் கஷ்டப்பட்டு எண்ணியே பார்த்துடுறான். பார்த்தா கரெக்டா இருக்கு. அவங்ககிட்ட இந்த சாஸ்திரமும் இந்த டைஸ் உருட்டுறதும் நீ எனக்கு கற்றுக் கொடு, நான் உனக்கு இந்த குதிரையை கண்ட்ரோல் பண்றது நான் கற்றுக் கொடுக்குறேன். ஏன்னா இவன் மாதிரி அதில் நிகர் யாரும் இல்லை.
நாளை வருவது.
அஞ்சு லட்சம் ரூபா வைர நகை போடுன்னா நான் எங்க போறது? எங்கேயாவது கொள்ளை அடிச்சா தான் முடியும்.
தூக்கி போறா, அள்ளி போறா, எல்லாத்தையும் போற எல்லாத்தையும்.
ஒண்ணு கூடாத போண்டா.
வாசல்ல கிரிக்கெட் ஆடுறவாளும் டெண்டுல்கர் ஆகணும்னு கட்டாயமா என்ன?
ஒரு நிமிஷம் எங்க நீங்க எங்க சம்பந்தத்தை முறிச்சிருவேளோன்னு பயந்தே போயிட்டேன்.
அப்போ அந்த சுச்சுவேஷன்ல ஆம்பளைங்க பண்ணது நியாயம் இல்லை அப்படின்னு சொன்னால் அது கம்ப்ளீட்டாக ஒத்துக்க வேண்டியது தான்.